நாம் வேதாகமத்தில் பெர்சியா ராஜாவாகிய கோரேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோரேஸ் என்பவர் எருசலேமிலே தேவாலயத்தை மறுபடியும் கட்டுகிறதற்கு முக்கிய பங்கு வகித்தவர். வாங்க நம்ம கோரேஸை பற்றி பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் கோரேஸை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஏசாயா 44ஆம் அதிகாரத்தில் 28வது வசனம் கோரேஸை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானது எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான் என்று கர்த்தர் கோரேஸை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஏசாயா 45ஆம் அதிகாரத்தில் 1-லிருந்து 4வது வசனங்களை நம்ம பார்க்கும்போது, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும் படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும் படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளெல்லாம் செவ்வையாக்குவேன். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும் படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் என்று கர்த்தர் கோரேஸை பற்றி சொல்லியிருக்கிறாரு. கர்த்தர் கோரேஸை நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ் என்று சொல்லுகிறாரு. கர்த்தர் இதுவரையில் இஸ்ரவேலரை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக ஏற்படுத்தினாரு. ஆனால் பெர்சியா ராஜா கோரேஸ் தேவனை அறியாத ஒருவர். தீர்க்கதரிசிகள் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நிறைவேற்ற, அதாவது எருசலேம் தேவாலயம் மீண்டும் கட்டப்பட கர்த்தர் கோரேஸை தெரிந்து கொண்டு அவரை தமது பணிக்காக அபிஷேகம் பண்ணினாரு. தானியேல் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி பெல்ஷாத்சார் என்னும் பாபிலோன் ராஜா தன் பிரபுக்களின் 1000 பேருக்கு ஒரு பெரிய விருந்து செய்து அந்த 1000 பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடித்தான். பெல்ஷாத்சார் திராட்சரசத்தை தன் தகப்பனாகிய நேபுகாத் நேச்சார் எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பொற்பாத்திரங்களில் அவனும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள். போலி தேவர்களை புகழ்ந்தார்கள். அந்த நேரத்தில் மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குக்கு எதிராக ராஜ அரண்மனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று.
இதுதாங்க பாபிலோன் விதியை என்றென்றும் மாற்றிய தெய்வீக எச்சரிக்கை. தானியேல் அழைக்கப்பட்டு அதன் அர்த்தத்தை விளக்கினாரு. எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால், மேனே மேனே தெக்கேல் உப்பார்சின் என்பதே. மேனே என்பதற்கு தேவன் உன் ராஜ்யத்தை மட்டிட்டு அதற்கு முடிவு உண்டாக்கினார். தெக்கேல் என்பதற்கு நீ தராசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும், பேரேஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் கொடுக்கப்பட்டது என்று அர்த்தமாம். அன்று ராத்திரியிலே கல்தேயரின் ராஜாவாகிய பெல்சாட்சார் கொலை செய்யப்பட்டான். மேதியனாகிய தரியு தன் 62ஆம் வயதில் ராஜ்யபாரத்தை கட்டிக்கொண்டான். பின்பு பெர்ஷியா ராஜாவாகிய கோரேஸ் ராஜ்யபாரத்தை பிடித்தாரு. இரண்டாம் நாளாகமம் 36ஆம் அதிகாரத்துல 21வது வசனத்திலிருந்து 23ஆம் வசனங்களில், எஸ்றா 1ஆம் அதிகாரத்துல எரேமியா தீர்க்கதரிசி வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேஸின் முதலாம் வருஷத்துல கர்த்தர் பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேஸின் ஆவி ஏவினதுனால அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களையெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அவருடைய ஜனங்கள் எல்லோரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவன் போகட்டும், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருப்பாராக என்று பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யம் எங்கும் எழுதி அனுப்பி விளம்பரம் பண்ணினான். அப்பொழுது செருபாபேல், யெஷுவா போன்ற யூதர்கள் எழும்பி தேவாலயம் கட்டும்படி சென்றாங்க. நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து கொண்டு வந்து தன் தேவனுடைய கோவிலிலே வைத்திருந்த கர்த்தருடைய ஆலயத்து பணிமுட்டுகளை எல்லாம் கோரேஸ் ராஜா எடுத்து கொடுத்தான். கோரேஸின் செயல்கள் யூதர்களின் வரலாற்றில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. யூதர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தையே தொடங்கியது. ஆலயத்தை மீண்டும் கட்டுவதற்கும் எருசலேமை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் வழிவகுத்தது. நாம் கோரேஸின் வாழ்க்கையை பார்க்கும்போது கர்த்தர் தம்முடைய பணியை செய்வதற்கு யாரை கொண்டாகிலும் கர்த்தர் பயன்படுத்துவார் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். ஸோ கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமேன்.